அமித்ஷா மட்டுமல்ல, எத்தனை ஷாக்கள் வந்தாலும் முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு கை பார்த்துக் கொள்வார் என்று அமைச்சர் நாசர் தெரிவித்துள்ளார். ஓரணியில் தமிழ்நாடு என்ற பரப்புரை குறித்து செய்தியாளர்கள் சந்திப்பில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
எப்படியாப்பட்ட சக்திகள் ஒன்றா சேர்ந்தாலும் அதை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. மக்களுடைய சக்தி எங்கள் பக்கம் இருக்கு. ஒட்டுமொத்த மக்கள் வந்து தளபதியோட இருக்காங்க. ஆகவே எப்படியாப்பட்ட சக்தி உண்டா, அமித்ஷா இல்லை, எத்தனை ஷா வந்தாலும் சரி, எல்லாரையும் எங்கள் மாண்பு தமிழக முதல்வர் ஒரு கை பார்ப்பார். அதை தான் சொன்னார் திருவள்ளூர் நடந்த கூட்டத்தில், எத்தனை ஷா வந்தாலும் அத்தனை ஷாவுடைய கை நாங்கள் ஒரு கை பார்ப்போம், அதுக்கு நாங்கள் தயாராக தான் இருக்கோம். ஏன்னா அந்த அளவுக்கு மக்கள் விழிப்புணர்வோடு இருக்காங்க. இன்னைக்கு மீண்டும் திராவிட முன்னேற்ற கழக திராவிட மாடல் ஆட்சி அமையணும்னு சொல்லி உறுதியா இருக்கிறாங்க. எங்க கட்சிக்காரன்னு சொன்னீங்க, அவன் மேல நடவடிக்கை எடுத்து அவனை வந்து தண்டனை வாங்கி கொடுத்தாங்க. அண்மையில இந்த எந்த அரசும் செய்ததில்லை. ஒன்று பார்த்தீங்கன்னா நடந்த ஒவ்வொரு பொள்ளாச்சியில் நடந்த விவகாரத்தை வந்து ஒவ்வொரு நகரத்திலும் பார்த்தீங்கன்னா அந்தந்த அரசு அந்த அவங்க கட்சிக்காரனை காப்பாற்ற தான் பார்க்கும். ஆனால் அப்படிலாம் இல்லாமல் இங்கே மாண்புமிகு தமிழக முதல்வர் வந்து இங்கே நடவடிக்கை எடுத்தார். அதன் அடிப்படை இந்த நடவடிக்கை வந்து இதில் ஆதாரங்கள் இருக்கின்ற காரணத்தால தான் அவங்க நடவடிக்கைன்ற பேர்ல அவங்க எடுத்திருக்காங்க. அது சட்டம் அதனுடைய கடமையை செய்யும். அது தவறு நீங்க செய்தாலும் நான் செய்தாலும் தப்பு தப்பு தான். இல்லைன்னா இல்லைன்னு போறாங்க, இருந்தா இருந்து சொல்ல போறாங்க.